அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
ஐயோ, நான் டைட்டில் மாத்துங்க, நான் பொன்ராஜன் இருக்கு. Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு தற்போது இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் மரியாதைக்குரிய திரு சுமந்த் சி ராமன் சார். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் அருள், எப்படி இருக்கீங்க?
சார் நான் ரொம்ப நலமா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க? இந்தியா எப்படி சார் இருக்கு இப்போதைக்கு?
ஆ நல்லா இருக்கேன். இந்தியா நல்லா இருக்குங்க. இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்திற்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு இன்னைக்கு. அதுதான் எல்லோருமே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டு இது.
ஓகே
அதுதான் அதுதான் it's a very very good day for democracy.
Okay நீங்க வந்து எந்த அடிப்படையில அப்படி அந்த அந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம்னு சொல்றீங்க சார்? ஏன்னா டெமோக்ரஸி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நீங்க சொல்லிருக்கீங்க எதிர்கட்சிகளும் ஒரு பலமான ஒரு அமைப்புல இருந்தாதான் அது வந்து ஒரு ஒரு அமைப்பை வந்து சரி செய்யும்னு சொல்லியிருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் எடுத்துக்கலாமா? அல்லது இப்ப வந்து ஒரு இன்னும் தனிப்பெரும்பான்மைக்கு இன்னும் பாஜகவுக்கு முப்பது சீட்டுகள் தான் தேவைப்படுது. அலையன்ஸா அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கிராஸ் பண்ணிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க அதை?
இல்ல, அதாவது பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைந்திருந்தால் ஒரு மிக அதாவது ஒரு சர்வாதிகார போக்கு அதிகரித்திருக்கும். அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இப்ப என்னதான் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதை ஏற்றுக்கொண்டாலும் அது வந்து ஒரு ஒரு சர்வாதிகார ரீதியாக செல்லக்கூடிய அரசாக அமையாது. ஏன்னா நீங்க பத்து பேர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கிட்டு அவங்க சொல்றதுபடிதான் வந்து ஒரு கன்சென்சஸ் பேசிஸ்ல தான் நீங்க கவர்னன்ஸ் பண்ணணும்.
Okay
அது பாராளுமன்றத்துல உங்களுக்கு இருநூத்தி நாற்பது இருநூத்தி முப்பது எதிர்கட்சி உறுப்பினர்கள் இருக்கும்போது இந்த பில்ஸ் எல்லாத்தையும் வந்து அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல பாஸ் பண்றது அதெல்லாம் வந்து செய்ய முடியாது இனிமே. ஸோ நிச்சயமா வந்து இது ஜனநாயகத்துக்கு ஒரு மிக எப்பவுமே அதிகாரம் என்பது ஒரு அளவுக்கு மீறி எந்த ஒரு நபருக்கோ கட்சிக்கோ வழங்கப்படக்கூடாது.
yes ஓகே
அது இந்தியாவில் இரண்டு முறை ஆயிருக்கிறது, இரண்டு முறையும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஒன்று எமர்ஜென்சி முடிந்த பிறகு, இரண்டாவது இன்று.
yes சார், இதுல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி சார். ஏன்னா எதிர்பார்க்காத இடங்களான ஒடிசா போன்ற இடங்கள்ல, ஆந்திரா போன்ற இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாஜக வந்து சட்டமன்ற தேர்தலையும் சரி நாடாளுமன்ற தேர்தலையும் சரி ஒடிசாவில நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க எதிர்பார்த்தீங்களா? அப்படி இவங்க எதிர்பார்க்கலாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க பிஜேபி வின் பண்றதுக்கு?
இல்ல, நான் வந்து உறுதியா எதிர்பார்த்தது தான். ஏன்னா ஆந்திரால வந்து ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடுவை கைது செய்த பிறகே வந்து ஒரு எல்லோருமே வந்து அதை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அது வந்து நிச்சயமா அது நல்லா மக்கள் பார்க்க மாட்டாங்க. அது ஆந்திரால வந்து அதுக்கப்புறம் கூட்டணி அமைச்சாங்க ஜனசேனா பவன் கல்யாணோடையும் பாஜகவோடையும், அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது, அதை அடைஞ்சிட்டாங்க. அதே சமயம் மற்ற மாநிலங்களில் நம்ம பார்க்கும்போதுன்னா ஒரிசால இந்த பாண்டியன் மேட்டர் தான். அது வி கே பாண்டியன் மீது அவர் வெளி வெளியூர்காரரு, அவரை கொண்டு வந்து ஒரிசால தலைவராக ஆக்க பார்க்கிறாரு நவீன் பட்நாயக்குங்கிற அந்த அதிருப்தி.
ஆமா
அது இல்லை என்றால் என்னுடைய கருத்து அசம்பிளி எலெக்ஷன்ல டெஃபினட்டா நவீன் பட்நாயக் ஜெயிச்சிருப்பாரு. அதுதான் இப்ப இப்போ ஒரு க்ளோஸ் க்ளோஸ் ரேஸ் தான், ஐம்பத்தொம்போது எழுபத்தி மூணு.
இல்ல சார், முடிஞ்சது.
ஸோ ஒருவேளை இந்த பாண்டியன் இஷ்யூ இல்லைன்னா பிஜேடி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இல்ல சார், இது நம்ம ஒரு ஆன்டி இன்கம்பன்சியா பார்க்க கூடாது. இருபது வருஷமா ஒரு கட்சி ஆட்சியில இருந்திருக்குது. தமிழர் இல்ல தமிழரா உங்களை ஆள்வது அப்படிங்கிற ஒரு பாயிண்டா வந்து மக்கள் மத்தியில் அவ்வளவு போய் ரீச் ஆகும் நினைக்கிறீங்க நீங்க?
அதை தானே கொண்டு போய் அவங்க meeting after meeting after meeting இதுதானே கொண்டு போய் சேர்த்தாங்க மக்கள்கிட்ட. அவங்க வேற எந்த இஷ்யூவும் பெருசா ஒரிசால சி நவீன் பட்நாயக்கை வந்து யாருமே அட்டாக் பண்ணல. பாத்தீங்கன்னா பாஜகவே பிரதமர் வந்து கூட அமித்ஷா அவர்கள் பேசும்போது கூட உங்க சாவியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு, தமிழ்நாடு த தமிழ்நாட்டு நபர் வந்து உங்களை ஆள்றதா அப்படிங்கிற ரீதியா தான் பேசினாரே தவிர நவீன் பட்நாயக்கை அவங்க விட்டுட்டாங்க.
எஸ்.
ஏன்னா நவீன் பட்நாயக் எதிராக பேசினா ஓட்டு வராது, ஓட்டு குறையுங்கிறது பாஜகவுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ பாப்புலரா இருக்காரு.
ம்ஹும்.
அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, வயசாயிடுச்சு அவருக்கு, பாருங்க பாண்டியன் தான் ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றாரு. அந்த ஒரு வீடியோல திரு நவீன் பட்நாயக் கைகள் எல்லாம் உதறி கொண்டிருந்தனா அப்போ பாண்டியன் எடுத்து அந்த கையெல்லாம் போடியத்துக்கு பின்னாடி வைக்கிறாரு. அந்த வீடியோ எல்லாம் வந்து ஹைலைட் பண்ணாங்க சோசியல் மீடியால. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கிய காரணமா இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
பாண்டியனுக்கு அகேன்ஸ்டா கிடைச்ச ஓட்டு தான் இது.
ஓகே சார், நீங்க இப்போ ஆந்திராலையும் சொல்லிட்டீங்க, அதே போல ஒடிசாவுக்கும் சொல்லிட்டீங்க. மிக குறிப்பாக யூபியில வந்து பாத்தீங்கன்னா பாஜக தங்களுடைய கோட்டையாக கருதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல வந்து இப்போ வரைக்கும் இந்தியா அலையன்ஸும் லீடிங்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து பார்க்க முடிகிறது. உங்களுடைய பார்வை என்ன? எதன் காரணமாக பாஜகவினுடைய வாக்கு வங்கி அங்க குறைந்திருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, நிச்சயமா வந்து அங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஓவர் கான்பிடென்டா இருந்துட்டாங்க. ஒன்றும் அசைக்க முடியாது நம்மள அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓவர் கான்பிடென்ட் பேசிஸ்ல இருந்ததுனால நிச்சயமாக அது ஒரு, ஏன்னா சென்ற முறை கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாங்க. ஐம்பது பர்சன்ட் ஓட்டு நீங்க வாங்கும்போது உங்களுக்கு நேச்சுரலா ஒரு கம்ப்ளசன்சி வந்துடும், இனிமே நம்ம யார் அசைக்க போறாங்க அப்படிங்கிறது.
எஸ், உண்மை.
அண்ட் சென்ற முறை பி காங்கிரஸ், சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் மூணு பேரும் கூட்டணியில வச்சுக்கிட்டு பாஜக அறுபத்தி அஞ்சு சீட்டு கூட்டணியில ஜெயிச்சாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் தானே, பிஎஸ்பியும் தனியா போட்டியிடுது, அவங்க பத்து பர்சன்ட் ஓட்டு தூக்கிடுவாங்க, அதனால நமக்கு வெறும் நின்றாலே போறோம், நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற ஃபீலிங் அவங்களுக்கு வந்திருக்கும். அது வந்து ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கும்.
சொல்லுங்க அருள், கேக்குதா?
நெட்டு கட்டாய கட்டாய வருது
கேக்குதா?
சார். நிச்சயமா சற்று இணையதளம் குறைவாக இருக்கிறது
ஆ, எனக்கு கேக்குது, சொல்லுங்க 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 அருள், கேக்குதா?
sir. Sorry for the disturbance sir, sorry for the interruption.
ஆ,
தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து பல இடங்கள்ல செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ் வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க சார். ஏற்கனவே பிஜேபி காரங்க நாங்க வளர்ந்துட்டோம், நாங்க வந்து முன்னாடியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் தமிழ்நாட்டுல நிறைய பேர் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாங்க. இந்த வாக்கு சதவீதம் இப்போது வரைக்கும் பாத்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் தாண்டி இருக்கிறாங்க பிஜேபி அலையன்ஸ் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லைங்க, இது எதிர்பார்த்த அளவுக்கு தான் வந்து பாஜகவுடைய வாக்கு வரலைங்க. அண்ட் இந்த ரெண்டாவது இடங்கிறது வந்து இப்ப திரு ஏசி சண்முகம் ரெண்டாவது வருது, அதெல்லாம் வந்து கணக்கு பாஜக வந்த மாதிரி நீங்க கணக்கு போட முடியாது. ஏன்னா அவங்க சொந்த செல்வாக்குல வர்றாங்க.
இல்ல இப்ப ஏசி சண்முகமோ சௌமியா அன்புமணி அவர்களோ வந்து பிஜேபியா எடுக்க எடுத்துக்க கூடாதா அப்ப?
இல்ல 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 பிஜேபியா நீங்க எடுத்துக்கலாம். பட் அதை வந்து ஒரு பிஜேபியினுடைய வளர்ச்சியினுடைய அடையாளமா அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது பர்சன்ட், ஐ மீன் தேசிய ஜனநாயக கூட்டணி பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்கல்ல தமிழ்நாட்டுல.
எஸ், ஆமா சார், ஆமா.
மாத்தி அது எல்லாம் மதிமுக தேமுதிக எல்லாரும் சேர்ந்து போட்டியிட்டு பாமக எல்லாரும் பத்தொன்பது பர்சன்ட்.
பாமக எல்லாருமே சேர்ந்து எஸ்.
அப்ப அது எடுத்துக்க முடியுமா? அது அந்த மாதிரி கிடையாது.
ஓகே ஓகே
ஸோ மெயினா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பத்து பன்னெண்டு இடங்களில் நான் எதிர்பார்த்தது பாஜக இரண்டாவது இடத்தில் வருவார்கள் என்று. ஆனால் நீங்க பாத்தீங்கன்னா சில தொகுதிகளை தவிர பெரும்பாலான தொகுதிகளில் அதிமுக தான் இரண்டாவது இடத்துல இருக்காங்க.
ஓகே
ஸோ அதுவும் பாஜகவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. இருபது பர்சன்ட் வரும், இருபத்தஞ்சு பர்சன்ட் வரும் அப்படின்லாம் பேசினதுக்கு ஒரு இடமும் வெற்றி பெறாமல், ஒரு இப்ப சௌமியா அன்புமணி மட்டும் முன்னணியில் இருக்காங்க, அதுவும் ஒரு நேரோ லீடு, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு.
இல்ல இப்ப செகண்ட் பிளேஸ்ல வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு திமுக போயிருச்சு, மூணு லட்சத்து அறுபதாயிரத்துக்கு முன்னாடி போயிருச்சு.
அப்படியா? ஓகே. அப்போ அவங்களும் இல்லைன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு வாஷ் அவுட் தான் இது. வாஷ் அவுட்டு. இதுல என்ன கொடுமைன்னா, அண்ணா திமுக ஓட்டோட பாஜக ஓட்டை கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இடங்கள்ல திமுக ஓட்டை விட அதிகமா இருக்கு.
ஓகே, மேபி அலையன்ஸ்ல இருந்திருந்தாங்கன்னா ஏதாவது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இருந்தாங்கன்னா பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க, பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க, இன்னும் ஜாஸ்தியா கூட ஜெயிச்சிருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா வின்னபிலிட்டி ஃபேக்டர் வந்திருக்கும்ல.
ஓ ஓ ஓகே
சோ கோட்டை விட்டுட்டாங்க. அதுதான் உண்மை. உண்மையா சொல்லணும்னா they just messed it அப்னு சொல்லலாம்.
ஓகே. இந்திய அளவுல யார் சார் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு? ஏன்னா போஸ்ட் போல் அலையன்ஸ் சில பேர் வந்து நான் அமைன்றாங்க, சில பேர் வந்து இப்போ டிடிபி கிட்டையும் சரி, பீகார் நிதிஷ்குமார் சரி, இந்திய அலையன்ஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்தினா ஏதாவது சம்பவங்கள் மாற வாய்ப்பு இருக்கா? உங்க கணிப்பு என்ன?
இல்லைங்க, பேச்சுவார்த்தை நிச்சயமா நடத்துவாங்க. எல்லா தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்வாங்க. அதனால அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்து இல்லை.
பட் தப்பு இல்லையா சார்? அது ஜனநாயகத்துக்கு விரோதம் இல்லையா? மக்கள் யாருக்காக ஓட்டு போட்டாங்களோ அவங்களுக்கு எதிராக இது பண்றது
இல்லைங்க. அதாவது பாஜக செய்யாத விஷயங்களை வந்து யாருமே வந்து இந்தியா கூட்டணியில செய்யறாங்களா அப்படின்னா இல்லை. எல்லாமே பாஜகவும் பல முறைகள் செய்ய முயற்சித்திருக்கிறாங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்கள் எந்த பக்கம் போவாரு அப்படிங்கிறது இப்போ கிட்ட இப்போதைக்கு சந்திரபாபு நாயுடு இந்த பக்கம் தான் இருக்கிறாருன்னு சொல்லி இருக்கிறாரு. ஆனா அது தொடர்ந்து அப்படிதான் நீடிக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆமா சார், நிச்சயமா. இந்திய அளவுல யார் பக்கம் வந்து அலை வீசுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, என் என்னை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சி அமைக்கும். ஆனால் அது எவ்வளோ ஸ்டேபிள் ஸ்டேபிளா இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
நிச்சயமா சார். தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது அப்படிங்கிறத கிட்டத்தட்ட முடிவுகள் வந்து தெரிவிக்கிறது. இந்த கூட்டணி அல்லது இந்த வெற்றியை ஆஹ் மு க ஸ்டாலின் தக்க வைத்துக் கொள்வார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தக்க வைத்துக் கொள்வார் நினைக்கிறீங்களா? இந்த அலையன்ஸ் அப்படியே நீடிக்குமா?
இல்லைங்க, நம்ம முதல்ல வந்து இந்த இந்த வாக்கு சதவிகிதத்தை பார்க்கணும். வாக்கு சதவீதம் என்னை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் திமுக கூட்டணி. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ஒப்பிடும்போது நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே போச்சுன்னா நிச்சயமா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய சவாலை சந்திப்பார்கள். ஸோ இந்த கூட் இந்த வெற்றி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா கூட்டணி பலத்துக்குனால வந்த வெற்றி. எதிரணி பிளவுபட்டிருக்கிறது, கூட்டணி பலம் அப்படிங்கிறதா. நீங்க ஐம்பத்தி மூணு பர்சன்ட்ல இருந்து நீங்க நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு போனீங்கன்னா அஞ்சு வருஷத்துல எட்டு பர்சன்ட்ங்கிறது ஹியூஜ் ஸ்விங். அது எதிரணிக்கு உங்களுக்கு ஒரு அசம்பிளி எலெக்ஷன்ல போயிருச்சுன்னா நீங்க அசம்பிளி எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது கஷ்டம்.
ஆமா, புரியுது சார். ஒரே ஒரு கேள்வி என்கிட்ட இருக்கு சார். என்னன்னா இந்திய அளவுல டெல்லி சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் வந்து சிபு சோரன் அவங்களுடைய கட்சி அந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அவங்களுடைய சிஎம், இது மாதிரி அப்புறம் கவிதா, தெலுங்கு தேசம் மன்னிக்கணும் பிஆர் கவிதா, இவங்களெல்லாம் இடி மூலமாகவும் மற்ற விஷயங்கள் மூலமாகவும் சிறைப்படுத்தும் போது கண்டிப்பாக இது வந்து ஒரு மக்கள் வந்து அனுதாபத்தை ஏற்படுத்தலாம் சொன்னாங்க.
ம்.
ஆனா டெல்லியில கம்ப்ளீட் ஸ்வீப்டு பை பிஜேபிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் இருக்குது சார்.
ம்.
இதெல்லாம் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது அப்ப?
இல்லைங்க, ஆம் ஆத்மி கட்சியுடைய எதிர்காலமே வந்து கேள்விக்குறி ஆகிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா பஞ்சாப்லயும் அவங்க வந்து மொத்தமா மூணு சீட்டு தான் அவங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ அவங்க அங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க.
ஆமா சார்.
காங்கிரஸை விட அதிக இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு இப்பொழுது குறைந்து அவர்களுக்கு வந்து இப்போ மூணே மூணு இடங்கள் தான் பஞ்சாப்ல. அதிலும் ஒன்னு சங்குரூர், மீதி ரெண்டு இடங்கள், அந்த மூன்று இடங்கள் மட்டும்தான் அவர்களுக்கு கிடைக்க போறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு.
ஓகே, அப்பனா ஆம் ஆத்மிக்கான எதிர்காலம் என்ன நீங்க நீங்க கணிக்கிறீங்க? ஏன்னா மக்கள் இதுல எடுபடவே இல்லையா?
கடினம், கடினம், கடினம்.
ஒரு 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 சிட்டிங் சிஎம்ஏ ஜெயில் பண்ணிட்டாங்கப்பா அப்படிங்கும் போது அப்போ ஒரு எந்த எதிர்பார்ப்பையும் உருவாக்கலையா மக்கள் மத்தியிலன்னு கேக்குறேன்.
இல்ல, அது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அது பலன் அளிக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். I have to leave Arun.
நிச்சயமா நிச்சயமா. Thank you sir, thanks lot, thanks lot for your coming.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you, thank you. So நம்ம மக்கள் பார்த்திருப்பீங்க இப்போ எது போன்ற நடவடிக்கைகள் இருக்கிறது இந்திய அளவுல அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு முறை பார்த்துடலாம். அதற்கு முன்னதாக தமிழக அளவுல வந்து பாத்தீங்கன்னா திமுக நாற்பதுக்கு நாற்பதும் வந்து வெல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. குறிப்பா மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் உட்பட நிறைய பேர் தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது திமுக தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுல தான் இப்போதைக்கு சரி மணியாக மன்னிக்கணும் சரியாக மணி நாலு பத்து ஆகுது. இந்த நேரத்துல ஆஹ் தமிழ்நாட்டினுடைய நாற்பது தொகுதிகள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் வந்து முன்னிலை வகிக்கிறாங்க. சௌமியா அன்புமணி மூணு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டோட இரண்டாவது இடத்துல வகிக்கிறாங்க தருமபுரி தொகுதியில, அங்கேயும் திமுக தான் முன்னிலை வகிக்கிறாங்க. அதே போல தூத்துக்குடியிலையும் வந்து கனிமொழி அவர்கள் தான் வெற்றி முகத்துல இருக்கிறாங்க. விருதுநகர்ல தேமுதிகவுடைய விஜயபிரபாகரன் பின்னிலை அடைந்து முன்னிலைக்கு மீண்டும் மாணிக்கம் தாக்கூர் சென்றிருக்க ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி எட்டு அறுபத்தாறு ஓட்டு ஆஹ் உங்களோட முன்னிலையில் இருக்கிறாங்க. சோ தமிழ்நாடு அளவுல ஆஹ் எல்லா இடங்கள்லயுமே வெற்றி பெற்றிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்ட கோயம்புத்தூர்ல அவர் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுல பின்னடைவில் இருந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு முழுவதும் பாஜக வாஷ் அவுட் ஆயிருக்கிறாங்க. அதே போல அதிமுக வந்து வாஷ் அவுட் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. மேலும் இந்திய அளவுல வந்து பார்த்தோம் அப்படின்னா இருநூற்றி தொண்ணூற்று நான்கு இடங்கள் வந்து முன்னிலை வைக்கிறாங்க பாஜக கூட்டணி. அதே போல காங்கிரஸ் கூட்டணி இருநூத்தி முப்பத்தி இரண்டு, பிற வந்து நூத்தி மன்னிக்கணும் பதினேழு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. நம்ம அப்படியே நம்ம வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட்லயும் இப்ப ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கறத நம்ம வந்து பாத்திரலாம். கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட ரிசல்ட்ஸோட வெப்சைட்ல நம்ம போய் பார்த்தாலும் நமக்கு தெரியும். அந்த வெப்சைட்ல ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் ஸ்டேட் வைஸ் என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. தற்போது பாஜக இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்கள்ல வந்து லீடிங்ல இருக்கிறாங்க ஒட்டுமொத்தமாக. ஐஎன்சி வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு இடங்கள்ல லீடிங்ல இருக்கிறாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது பாஜக அப்படிங்கிற கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் கிடைக்கலதான். தனிப்பெரும்பான்மை அவங்க வரணும் அப்படின்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டை வந்து அவங்க தாண்டணும். That is that is the magic mark. அதை அவங்க தாண்டணும். ஆனா இன்னும் அவங்க அதை தொடவே இல்லை. அப்படி தொடணும் அப்படின்னா அவங்களுக்கு கூட்டணி கட்சியினுடைய ஆதரவு தேவை. சோ சந்திரபாபு நாயுடு அவர்கள் இதே அலையன்ஸ் தொடர்ந்து நீடிச்சாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அவர் இந்தியா கூட்டணியின் பக்கம் இழுக்கப்பட்டால், பேசப்பட்டால், நகர்ந்து விட்டால் பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சிக்கும் நமக்கு வந்து இங்க ஒரு கேள்விக்குறியாகத்தான் மாறும். ஆனால் சுமந்த் சி ராமன் அவர்கள் சொன்னதை போல பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சிக்குத்தான் வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இவர் அங்கிருந்து போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் எதனை கூறுகிறது என்று. நன்றி. மற்றும் ஒரு நேரலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.